இது ரேட்டு இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தரலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனரு. இந்த வண்டி பாருங்க, செவர்லெட் பீட்டு டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டாக்கா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு அஞ்சு ரூபா கம்மி வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறேன். ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் குத்துடலாம். அடுத்து பாருங்க, ஸ்கோடா ரேபிட்டு டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நாலு ரூபாய் கேட்குறாங்க. ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஒரு மூணு அறுபது, ஒரு மூணு ஐம்பது கொடுப்பாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். ரெண்டாயிரத்தி பத பதிமூணு பதினாலு பதிமூணு மாடலு. அதே மாதிரிங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ஸ்கோடா பேப்பியா, கிட்ட வந்து பாப்பையா, அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. ரெண்டு ரூபா, ஒரு ஒன்று தொண்ணூறு, ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் தரலாம். அட்டகாசமா ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ஓனர் பத்து ரூபாக்கா ரெண்டு ஓனர் இல்லை, பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிடையாது, ஒன்று பாஞ்சு கிடையாது, ஒன்று அஞ்சு கிடையாது, ஒரு ரூபாய் கிடையாது, தொண்ணூத்தஞ்சு கிடையாது, தொண்ணூறு ரூபாய்க்கு நான் தர்றேங்க பெட்ரோல். அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். ஐ டென்னு பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்டரு, ரெண்டு ஐம்பது தரலாம். இந்த கவுண்டவுன் வந்து சார் என்ன கேட்டால் சொல்லு, சூப்பராக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, கஸ்டமர் மூணு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். இந்த ஜென் எஸ்டிலோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இந்த ஜென் எஸ்டிலோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஓனர் பார்த்துனாக்கா ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். ரெனால்டு டஸ்டர் எப்படியா? ரெனால்டு டஸ்டர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர், ஓனர் பார்த்துனாக்கா ஒரே ஓனர் தான். நம்ம தர போற ரேட்டு பார்த்தா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை ஒற்றை வாங்கி தரேன் சார். ஒரு நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் தரலாம். அருமையான ரெனால்டு டஸ்டர், தனியாக வீடியோ போடுறேன். இந்த ஸ்கார்பியோ பாருங்க, ஜைலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். மின்ட்டு மின்ட்டு சார், இந்த மின்ட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டரு, டாடா ஏஸ் மின்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். கண்டன குண்டு சார், சூப்பராக வண்டி.
உடம்புக்கு ஹெல்த்தான மொட்டை ஓட்டின வண்டி சார் இது. உடம்பு மொட்டை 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 ஓட்டின வண்டி நல்லா இருக்கணும். நீங்கள் எத்தனை நீங்கள் உடம்பும் ஹெல்த்தாக இருக்கும். ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஒம்பது முப்பது வரை பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரேன்.
நாலு லட்சத்தி ஐம்பதாங்க.
Sir sir sorry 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 sir நாலு ஐம்பது கேட்குறாங்க. ஒரு நாலு லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. அதிகபட்சம் வரும் ஒரு மூணு தொண்ணூறு கொடுப்பாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இன்னொரு வண்டி தான் இருக்குது அந்த ரேட்டுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு எல்பி டேங்க் என்டாஸ்மெண்ட்டாக இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த சவலேட்டு ஆவியாக வந்துச்சு.
எழுபத்தஞ்சு ரூபா.
எழுபத்தாயிரம் கொடுத்துருவாங்க சார். வாங்க சார், நல்லா தாங்க இது வண்டி.
நல்லா வண்டி இன்ஜின்
எஃப்சின்ஸ் மட்டும் எடுக்கணும். வாங்க எடுத்து தரேன் வாங்க. நான் ஓட்டி பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ரெடி பண்ணிட்டாங்க. நல்லா இது வண்டி. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் பண்ணணும். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். கிட்ட வாங்க முன்ன சார். ரெண்டு எழுபத்தஞ்சு கேட்குறாங்க. ரெண்டு ஐம்பது பண்ணலாம். ரெண்டு இருபத்தஞ்சு தப்பாக சொல்லிட்டேன். இது வந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்கு தரலாம். ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இந்த இந்த வண்டி நிறைய பேர் கேட்டீங்க சார். இந்த ஹோண்டா சிட்டியில் வந்து எல்பி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட வண்டி சூப்பராக சார் வண்டி, நல்லா வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது.
ஒன்றா ரூபா.
ஒன்றாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. கெட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன் சார். வண்டியா சார்? ஃபோர்டு ஃபிகோ சார் வண்டி உண்மையிலே தரமாக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே சூப்பராக சார் வண்டி. உள்ள இன்டீரியர் சீட்டு கவர்லாம் அருமையாக இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு கொடுப்பாங்க. நல்லா சார் வண்டி எதுவும் சார். அதே மாதிரி மான்சா வந்துக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு இஸ்ட்டு ரெண்டு ஓனரு. நம் மேன்சா அப்படின்னு அப்படியே எங்கள் அண்ணன் சொல்லுவார் மெட்ராஸ்லேருந்து.
வேண்டாம்.
மான்சா கிடையாது, மேன்சா அப்படி மேன்சா. அந்த அண்ணன் சிரிப்பார் நினைப்பாரா.
காலி
அவர் அண்ணன் பேர் காளிதாஸ். அந்த அண்ணன் பேர் அவர் பேர் நாங்கள் கூப்பிடுறது மேன்சா அப்படி தான் கூப்பிடுவோம். நல்லா சொல்லுவா சொல்லுவார். இது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்கள், ஸ்கார்பியோ வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். ஒரு இண்டிகா நாற்பத்தி ஏழாயிரம். ஒரு ஐ டுவெண்ட்டி ஒன்றுக்குது. அதுவும் வாங்க கெட்ட கெட்ட முன்ன பின்ன பேசி தரேன்.
ஆம்புலன்ஸ் ஒன்று இருக்குது.
ஆம்புலன்ஸ் ஒன்று இருக்குது. நிறையா சந்தில் போக முடியல. அதே மாதிரி எஸ்எக்ஸ் ஃபோர் இருக்குது. அந்த எஸ்எக்ஸ் ஃபோர்லாம் காமிச்சு வந்துட்டு போயிட்டு
ரேட்டை சொல்லிட்டேன். ஆம்புலன்ஸ் மூ மூணு ரூபா ஃபைனான்ஸ் கொடுப்பாங்க.
எஸ்எக்ஸ் மூ மூணு ரூபா ஃபைனான்ஸ் வாங்கலாமா?
டச் ஆகிச்சு, டச் ஆகிச்சு, செட் ஆகுது.
எல்லாங்க சார் வண்டியில்.
உடம்பு சரியில்லை தூக்கி போகணும்.
ஆமாம், உடம்பு முடியல சரியில்லைனாக்கா வீட்டில் எல்லாம் தூக்கி போட்டுன்னு அப்படியே ஜம்முன்னு போகலாம்.
பதினெட்டு மாடல்,
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வேகனர் இருக்குது பாருங்கள்.
பதினெட்டு மாடல்
கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. இந்த ஷிஃப்ட்டு பாருங்கள், லாஸ்ட்டாக சூப்பராக தான் வண்டி, நல்லா தான் இருக்குது. கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சா கொடுக்க சொல்லிட்டா சார். எழுபத்தஞ்சு சொன்னால் ஒன்று அறுபது கொடுக்க சொல்லிட்டாங்க. பணத்தோடு வாங்க கொடுத்துருவேன். டீசல் வண்டியை எஃப்சின்ஸ் மட்டும் எடுக்கணும், எடுத்து கொடுத்துருவாங்க. S X four diesel L P G gas endorsement இருக்குது.
டீசல் பெட்ரோல்
சரி பெட்ரோல் வண்டியை நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சா கேட்குறாங்க.
ஒன்று எழுபத்தஞ்சி.
ஒன்று எழுபத்தஞ்சு.
இந்த ரெனால்டு லாட்ஜு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா எல்லாம் தூக்கி போட்டு ஜம்முன்னு போகலாம் சார். சார் நாலு லட்சத்தி இருபத்தி கண்டிப்பாக கொடுப்பாங்க. கிட்ட வாங்க. அவர்கிட்ட ஒன்று சொல்லி வச்சுக்கிறேன், அவர் கேட்டு மொத்தம் எல்லாருக்கும் பத்து விரல் இருக்கும். ஆனால் அது கெட்டியாக பேச்சு ஐயான்னு சேர்த்து பத்து விரல் சேர்த்து நம்ம கேட்டு வாங்கி கெஞ்சி வாங்கி கொடுக்குறேன். வாங்க, நல்ல வண்டி, அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நாலு இருபது கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, ஒரு லட்சம் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டு ஓனரு, முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு ரூபா முன்ன பின்ன பண்ணி தரேன். எண்ட் அவர் ஃபோர்டு எண்ட் அவர். அதே மாதிரி ஜெயிலில் வந்து ரெண்டு ஐம்பதுக்கு ஆகும். நிறைய வண்டிக்கு சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும். மனசார வாழ்த்துங்க. பெத்த தாய் தப்புன்னு நம்ம மறந்துடாதீங்க. வேளம்பட்ட வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு, வேப்பூர் பஞ்சாயத்துலேருந்து குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் காசு. நம்ம ஆஃபீஸ்லாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாருக்கும் பத்திரிக்கை அடிச்சு. வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக ஒரு விஸ்டா பாருங்க. நான் ஒரு ரெடி போட்டுது பாருங்க. ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு அண்ணன் வந்து ரெண்டு முறை வந்து போயிட்டாரு. வாங்க முன்ன பின்ன பேசினார். என் அண்ணனுக்கு என்ன ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு ஆமானாரு. ஆனால் தரமாட்டாங்கண்ணான்னு சொல்லிட்டு என்ன முன்ன பின்ன பேசிட்டு பாரு. நல்லா இருக்கணும். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப தங்கமான மனசு. நேற்று ஒரு முறை போன வாரம் வந்தார். சென்னை எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
சென்னை ஆவடி.
ஆவடியில் வந்துடுறாரு. வந்து பார்த்து ஒரு என்கிட்ட தானே இது துட்டு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டாரு. எங்கேருந்து வர எதுவும் சொல்ல சொல்லலாம். எங்கேருந்து வர சொல்லலாம்.
நாங்கள் சென்னை ஆவடியிலேருந்து வரோங்க. நான் ரொம்ப நாளாக இருந்து யூடியூப் பார்த்துன்னுக்குறேன். எந்தெந்த வண்டி வருதுன்னு பார்த்துன்னே இருப்பேன். ஏதாவது வண்டி நல்ல வண்டி இருக்கும்போது பார்த்தேன். சரி உடனே கிளம்பி வந்து வண்டி ஏற்றிட்டேன்.
எஃப்சி இன்சூரன்ஸ் கலந்து தானே?
அதெல்லாம் கரண்ட்டில் இருக்குது, அதெல்லாம் பக்காவாக இருக்குது.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். என்ன வேலை சரி அண்ணா?
பழக்கடை வச்சுக்கிறேன் நான்.
பழம் கிடைச்சுண்ணா எப்படி இளமையாகிற நீ மட்டும்?
இளமையில் நான் அறுபத்தி நாலு வயசு ஆகுது.
டா டா வாய்ஸ் டா டானுக்குது. அது சொல்கிறேன்
என்ன பண்ணுறது, குரல் அந்த மாதிரி.
தெரியல. இருபத்தி நாலுக்கு எதுனா இருபத்தி நாலு நோ இருபத்தாலு தான் இருக்கும்.
அறுபத்தி நாலு வயசு எனக்கு. அறுபத்தி நாலு வயசு.
ரைட்ண்ணா.
ஓகேண்ணா.
சென்னை ஆவடி போது பாருங்க வண்டி. சென்னை ஆவடி, சென்னை ஆவடி ஆவடி ஆவடி, பூந்தமல்லி ஆவடி ஆவடி, பூந்தமல்லி ஆவடி, ஸ்ரீபெரும்புத்தூர். வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. நேற்று நான் வேகனர் போட்ட ஐயர் வண்டி சொல்லிட்டு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை சென்னை பக்கம் கிண்டிக்கியா கண் கிண்டி ஈட்டாங்க வந்திருக்கா பாரு.
கிண்டி ஈக்கா எடுத்தாங்க.
வந்து பார்த்து இந்த வண்டி பேசி எடுத்துட்டாரு. எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இந்த வண்டி இப்படி இருக்குது அப்படி இருக்குது இப்படி சொன்னவங்க தான் எல்லாமே. ஆனால் பணத்தை கண்ணில் காட்டு சொன்னார் எங்கள் அண்ணன். இவர் காமிச்சார், கண்ணில் காமிச்சாரு. அதே பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கு உண்மையிலே சொல்கிறேன், மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, நான் வேணாம் சொல்ல, இந்த மாதிரி மெக்கானிக் மாதிரி கூப்பிட்டு வாங்க. அதாவது என் பக்கமோ சாதகமோ அண்ணன் பக்கமோ சாதகமோ பேச, ஆனால் இது தானே ஃபால்ட்டு, இந்த இதுனா கரெக்டாக சொல்லிட்டாரு. இந்த உள்ளடி வைக்கிறது எக்ஸ்ட்ரா வச்சு பேசுறது தானே, எனக்கு அஞ்சு ரூபா கையில் கொடு காசு கொடுன்னு அந்த வார்த்தையே வரல. ரொம்ப தங்கமான மனசு, பார்த்து பேசி கரெக்டாக எடுத்துட்டாரு. இருக்கிற ஃபால்ட்டுக்கு இது நான் சின்ன சின்ன நான் பார்த்துக்கிறேன்னா வேறு எந்த வேலையும் கிடையாது சொன்னார். பேசி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். எங்கள் அண்ணன் ரொம்ப பிடிச்சது எனக்கு, நல்லா இருக்கணும். பாருங்க அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்தனை சொல்ல சொல்லுங்க, எங்கே தரேன் சொல்லுங்கண்ணா.
நான் சென்னை ஈக்காடுத்தாங்கலேருந்து வரேன் சார். பார்த்துக்கினே இருந்தேன் சரவண ஆனந்த். சரி, இது கரெக்டாக முடிஞ்சுது. வேகனார் நல்லா இருக்குது, எல்லோரும் பார்த்தாலும் நல்லா இருக்குதுன்னுவாங்க.
ம் ம் பேசு பேசு.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். சீப்பாக முடிஞ்சு.
கெஞ்சி கிஞ்சி பேசி கீசி ஏதோ முடிச்சு விடுங்க, வயசான ரிட்டர்ன் பர்சன் சொல்லி வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம். உடனே செட்டில் பண்ணிட்டேன் பைசாவை. வண்டி எடுத்துகிட்டு போகிற டெலிவரி சென்னைக்கு.
சென்னைக்கு போகிறீங்க, ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ஓகே ரைட்.
நல்லா இருக்குது, நம்ம மனசு பிடிச்சிதாண்ணா?
ஆ நல்லா எனக்கு திருத்த நான் நம்ம எல்லாருமே தெரியும் டீலர் இருக்குது சென்னையில். இருந்தாலும் சரி, ரொம்ப நேரம் விளம்பரம் பார்த்து இவரும் கூப்பிட்டுன்னு இருக்காரு. சரி, அவர் கூப்பிட்றாருன்ட்டு வந்தேன். பார்த்தா ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கார். ரொம்ப பிடிச்சிருக்கு. நியாயமாக கரெக்டாக நியாயமாக இருக்கார். ஏமாற்ற அந்த மாதிரி வேலை கிடையாது. டேரெக்டாக கஸ்டமர் டீலிங்கு. ரொம்ப நன்றி.
ஆனால் எல்லாரும் இட்டுன்னு வரீங்க என் கடைக்கு கூட்டின்னு வரீங்க.
நான் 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 கூப்பிட்டேன் கூப்பிட்டேன் கண்டிப்பாக கூப்பிட்டுன்னு வரேன்.
கார்டு ஒரு பத்து கார்டு கொடுத்துருந்தேன்.
அதே மாதிரி பாருங்க, மெயினாக வந்து கம்பல்சரி நேம் ட்ரெஸ், ஒவ்வொரு வண்டியும் நேம் ட்ரெஸ் பண்ணி தரேன். இப்போ என் அண்ணன் என்ன பண்ணார், ஆனால் இது எவ்வளோ செலவானா, ஆனால் ஒரு அஞ்சாயிரத்தி ரூபா ஆகணுன்னாரு. அஞ்சாயிரத்தி என்கிட்ட காசு கொடுத்துட்டாரு, இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எல்லாம் நேம் ட்ரெஸ் பண்ணி கொடுக்குறேன் எல்லாருக்குமே. யாருக்கு எந்த பக்கம் இல்லை. அதாவது கஸ்டமர் வண்டி ஏற்று மட்டும் ஓடிஎம் சொல்ல மாட்டுறாங்க. நான் என்ன பண்ணுவேன், அண்ணன் பேர் மேலே ஓ நம்பரை பதிவு பண்ணி ஓடிஎம் போட்டுருவேன். அதில் ஈஸியாக பண்ணிக்கலாம். ஏன்னாக்கா அவங்க நம்பர் பார்த்தா டோல்கேட்டு போக சொல்ல அவங்க நம்பரில் ஓடிஎம் கேட்க முடியாது. அதெல்லாம் compulsory T O T O T O name drop பண்ணிட்டா யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல சொல்ல இங்கே நிறுத்துப்பா, ஏன் உன் பேர் மேலே போலீஸ்காரில் பதில் சொல்லல அவசியமே கிடையாது.
ரொம்ப மோசமாக.
அதனால் தைரியமாக வந்து DO பண்ணி கொடுத்துட்றேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே போட்டு போச்சுங்க.
அனுப்பி இப்போ அனுப்பிட்டீங்களா? எங்களுக்கு அனுப்பிட்டீங்களா? நேட்டாக லைவ் வந்துருமா?
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக இண்டிகா விஸ்டா பாருங்க, பார் சேல்ஸ் அங்கே ஓரத்தில் நிற்க வச்சிருந்து பாருங்க. செம்மையாக இந்த வண்டி, ரொம்ப நாள் இனிதான் அந்த வண்டி ஓட்டி பார்த்தா சும்மா பூ தட்டா அப்படி பூ பூ மாரி போச்சு வண்டி. அண்ணா நான் சொல்கிறத இவர் சொல்லுவார். நேற்று ஒரு வண்டியை தர, இன்னைக்கு ஒரு வண்டியை தர, நான் சொல்கிறது இவர் சொல்லு. சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
ஆ, சென்னை ஆவடியிலேருந்து வரேங்க. நேற்று ஒரு வண்டி எடுத்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே எங்கள் தம்பி நீ எனக்கும் உனக்கு வண்டி வாங்கி கொடுன்னா, நான் இன்னைக்கு காலையிலே வந்து வண்டி எடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆனால் அது இன்ஜின் எப்படி இருந்துச்சுண்ணா? அது கூட அது இன்ஜினு அது
நான் இன்ஜின் ஆயிரம் பர்சன்ட்னா ஒன் நூறு இல்லை ஆயிரம்.
இது எப்படிண்ணா இது ஃபஸ்ட்டு அப்படிதான் ஒன்றுக்கு ஒன்று வாழை
இதுவும் அப்படி தான். இந்த இன்ஜின்னா இது ஸ்விஃப்ட் இன்ஜின் இன்ஜின் இது கோட்ரேஜிட்டு சூப்பராக இருக்குதுண்ணா.
கோட்டரை வச்சுட்டு
இதே மாதிரி வண்டி கொடுங்கண்ணா.
ஆ ரைட்டா ரைட்டா.
நான் நிறைய ஆள் அனுப்பினேன் உங்ககிட்ட.
இல்லை அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வேலையும் மொத்தம் பண்ணுறாரு. அதாவது A to Z electrician, tinkering, painter எல்லா வேலையும். அதாவது இந்த வயசில் வந்து யாருமே செய்ய மாட்டாங்க. இவரே கொஞ்சம் எல்லாத்தையும் பார்க்குறாரு. நாற்பது வருஷம் இதில் இருக்கிறாரு. நேற்று வந்தார், ஒரு நைட்டு வந்து எடுத்து மாட்டார் வண்டியை. காலையில் வந்து எங்கள் தம்பி கொண்டு வரணும், அதே மாதிரி வண்டி பார்த்து தூக்கிட்டார் வண்டி பாருங்க. பெரிய மனசு. ரெண்டு ஆ இல்லைண்ணா
நேற்று நான் பார்க்கல நான் அந்த வண்டியை. இப்படி காலைல வந்தபோது தான் பார்த்தேன் நான். நேற்று பார்க்கல அது.
ஆ இல்லை பார்க்கல. நீங்கள் எதனா இருக்குன்னு ஏதாச்சும் வந்து இது தூக்கிட்டீங்க இன்றைக்கி.
அதான் ஓகே.
ரைட்ண்ணா. அப்போ எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா?
கண்டிப்பாக நான் எல்லாரும் வரலாம்.
எல்லாம்
நான் திருச்சியிலேருந்து அங்கேருந்தெல்லாம் வராங்கண்ணா. நான் சென்னையிலேருந்து வரேன்.
ரைட்ண்ணா. சரிண்ணா சரி ரைட்ண்ணா. எவ்வளோ சந்தோஷம் பற்றியா? நல்லது. உண்மையிலே சொல்கிறேன், இந்த மனசு யாருக்கு வராது. அண்ணன் வந்து ஆனால் ஒரு தொண்ணூறு ரூபாய்னா பண்ணி விடணும், தொண்ணூத்தஞ்சு ரூபா பண்ணி விட்டுனாரு. வந்தால் முன்ன பின்ன பேசி கொடுத்தேன். வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் தருது வண்டி. விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின் யாரும் தர மாட்டாங்க பாருங்க. ரொம்ப நல்ல வண்டியை சுற்றி காட்டான் வண்டியை. தக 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 தகன்னு
சின்ன வேலை கிடையாது, திங்க வேலை கிடையாது வண்டியில்.
சீட்டு கவர்லேருந்து என்ன நல்லா தானே சீட் கவரு
சீட் கவரு அது ஒரு இடத்துல தான் எலி கடிச்சிக்குது, அது போட்டுக்கலாம்.
போட்டுக்கோ. உக்காந்து உக்காந்து மேலே தெரியும். சூப்பரான வண்டி பார் சார். லட்டு தட்டா பார் சார். விஎக்ஸ் ஸ்டாப் பண்ணலுங்க. A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது. பேக் வைஃபரோட அது நல்லா இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்க சென்னை போது பாருங்க, சூப்பரான வண்டி.